தான தர்மங்களை செஞ்சிருப்பாங்க, ஜக்காத்துகளை கொடுத்திருப்பாங்க. அதனால நாளை மறுமையில அவர்களுக்கு சுவன வாழ்வு கிட்டிருக்கும். இம்மையிலும் மறுமையிலும் நற்பேறு பெற்றவர்கள். இரண்டாவது வகை மனிதர்கள் இந்த உலகத்துல நல்ல செல்வ செழிப்பாக அவர் வாழ்ந்திருப்பார், மறுமையில ஏழையாக இருப்பார். அப்ப அல்லாஹ் கொடுத்த அந்த செல்வத்தை வச்சு அல்லாஹ் இவனுடைய பாதையில எதுவும் செய்யாம, எந்த விதமான வணக்க வழிபாடுகளை செய்யாம தனக்கு தானே அநீதம் இழைத்துக் கொண்டு நாளை மறுமையில நரகத்துக்கு தகுதியானவராக நிற்பார். இது இரண்டாவது வகை மனிதர். மூன்றாவது வகை மனிதர்கள் இந்த உலகத்துல அவர்கள் செல்வ செழிப்போடு இருப்பார், இந்த உலகத்துல அவர்கள் ஏழை எளியவர்களாக இருப்பார்கள். நாளை மறு உலகத்துல அவர்கள் செல்வ சீமானாக சுவன வாழ்க்கை கிட்டியவர்களாக இருப்பார்கள். நான்காவது வகை மனிதர்கள் வஷகியுன் ஃபித் துன்யா வல் ஆகிரா, இவ்வுலகம் மறு உலகம் என்ற இருமையிலும் அவர்கள் நஷ்டவாளிகளாக இருப்பார்கள், துர்பாக்கியசாலிகளாக இருப்பார்கள். மனிதர்கள்ல நாலு வகை. அந்த மனிதன் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள், அந்த செயல்களை ஆறு வகைப்படுத்துறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனிதனுடைய ஆறு வகை செயல்கள் என்று பார்க்கக்கூடிய நேரத்துல சொர்க்கத்தை தேடி தரக்கூடிய செயல் முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொழுது சொர்க்கத்தை தேடி தரக்கூடிய செயல். அது என்ன செயல்? ஒருவன் அல்லாஹ் ரசூலை ஈமான் கொண்டு இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ்விற்கு எந்த ஒன்றையும் இணை வைக்காமல் முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த இஸ்லாமியனாக வாழ்ந்து அவர் மரணிக்கக்கூடிய நேரத்துல அந்த கலிமாவை ஒளிந்து மரணித்தவன் வஜபத் லஹுல் ஜன்னா, அவனுக்கு சுவர்க்கம் வாஜிபாகி விடுகிறது. சொர்க்கம் அவனுக்கு கட்டாயம் கிடைக்கும். அப்போ சொர்க்கத்தை தேடி தரக்கூடிய முதல் செயல் இஸ்லாமிய வாழ்வியல இந்த சமுதாயம் மேற்கொள்வது. இரண்டாவதாக நரகத்துல வீழ்த்தக்கூடிய செயல். மண் மாத்த காஃபிரன் வஜபத் லஹுல் ஜன்னா, எந்த ஒரு மனிதன் அவனுடைய மரண தருவாயில இறை மறுப்பாளனாக இணை வைப்பாளனாக மரணிப்பானோ அவனுக்கு நாளை மறுமையில நரகம் வாஜிபாகி விடுகின்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். மூன்றாவதாக சமமான பிரதிபலன் கிடைக்கக்கூடிய நற்செயல், கூடுதல் குறைவு கிடையாது, சமமான பிரதிபலன். அது என்ன சமமான பிரதிபலன்? ஒருவன் நன்மையை செய்யணும்னு நினைச்சு அதை செய்யல, ஆனால் செஞ்சதற்கான கூலிய அல்லாஹ் தஆலா எழுதுறான். ஏன் எழுதுறான்னா அவன் உண்மையிலேயே மனப்பூர்வமாக அதை செய்யணும் என்பதாக மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக ஆசை கொண்டவைக்காக செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்காத பட்சத்துல செய்யல. ஆனா செய்யணும்னு நினைச்சது மனப்பூர்வமா நினைச்சதற்காக அவருக்கு ஒரு நன்மை கொடுக்கப்படுகின்றது. இது மூன்றாவது. நான்காவதாக சமமான தண்டனை கிடைக்கக்கூடிய தீய செயல். ஒருவர் ஒரு தீமையை செய்யணும்னு நினைக்கிறாரு, அவர் செய்யல, அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் அவருக்கு எதுவும் எழுதப்படாது. அதே அவர் செய்தால், அவர் ஒரு தீமை செய்தால் என்பதாகத்தான் எழுதப்படும். வலம் துபாஅ அலைஹி, பன்மடங்கு எழுதப்படாது. அப்ப சமமான முறையில தண்டனை கிடைக்கக்கூடிய தவறான செயல்கள். ஐந்தாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய நேரத்துல ஒருவர் ஒரு நல்ல காரியத்தை செய்தால் அதற்காக 10 மடங்கு அவருக்கு நன்மை எழுதப்படுகின்றது. 10 மடங்கு நன்மை தரக்கூடிய செயல் இது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஞ்சாவதாக சொல்றாங்க. ஆறாவதாக சொல்லக்கூடிய நேரத்துல வமன் அன்ஃபக நஃபகதன் ஃபீ சபீலில்லாஹி அஸ்ஸ வ ஜல்ல 700 திஅஃபி. யார் அல்லாஹ்வினுடைய பாதையில ஒரே ஒரு ரூபாய் தர்மம் செய்வாரோ, ஒரே ஒரு ரூபாய் காசை தர்மம் செய்வாரோ, அவருக்கு 10 மடங்கு முதல் 700 மடங்கு வரை அவருக்கு நன்மை இரட்டிப்பாக பல மடங்காக தரப்படுகின்றது. எனவே 700 மடங்கு நன்மையை தரக்கூடிய நற்செயல் என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டை அளவு நாம் கொடுக்கக்கூடிய தர்மமாக இருந்தாலும் அது லில்லா அல்லாஹ்விற்காக செய்யும் பொழுது அதற்கான கூலி அல்லாஹ் தஆலா 10 மடங்கு தருவது கிடையாது, அதை விட 700 மடங்கு, அதை விட பன்மடங்கு அல்லாஹ் தஆலா தருவதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நம்முடைய எண்ணங்கள், அந்த நாம வெளிப்படையில பார்க்கும் பொழுது எல்லாருமே தொழுகிறாங்க, வெளிப்படையில பார்க்கும் பொழுது எல்லாருமே நோன்பு வைக்கிறாங்க, வெளிப்படையில பார்க்கும் பொழுது எல்லாமே ஜக்காத்து கொடுக்கிறாங்க, வெளியே பார்க்கும் போது எல்லாருமே ஹஜ் செய்யறாங்க. 45 ஹாஜிகள் ஒரு வருஷம் ஒவ்வொரு வருஷமும் கூடுறாங்க. அந்த 40 லட்சத்திற்கு மேல ஹாஜிகள்ல யாருடைய ஹஜ் மக்பூலியத் தானே ஆச்சு? அவங்களுடைய எண்ணம், யாருடைய எண்ணம் இல்லா என்று அல்லாஹ்விற்காக இருக்கின்றதோ அவர்களுடைய ஹஜ் மட்டும்தான் மக்பூல், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அல்லாஹ் தஆலா ஆக்கினான். இன்னைக்கு வார வழிபாட்டு நாள், ஜும்ஆவினுடைய நாள். இந்த நாள்ல நாம பல பேர் பல பள்ளிவாசல், எல்லா பள்ளிவாசல்களையும் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஒண்ணு கூடுறாங்க. இந்த ஜும்ஆவினுடைய நாளை இந்த சமுதாயம் எப்படி அணுகுகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வகைப்படுத்துறாங்க. 3 வகையா பிரிக்கிறாங்க. இன்னைக்கு ஜும்மாவுல எல்லாருமே கடமையை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிறோம். எல்லாம் ஒரே மாதிரி தான் பயான் கேட்கிறோம், ஒரே மாதிரி தான் தொழுகிறோம், ஒரே மாதிரி தான் துஆ கேட்கிறோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரவர்களுடைய எண்ணத்தை பொறுத்து ஏற்ற